இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். வசனம் மார்க்கு 11:24. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இந்த இடத்துல விசுவாசத்தின் முக்கியத்துவத்தையும் ஆற்றலையும் வலியுறுத்த இயேசு கிறிஸ்து இங்க விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க ஜெபிக்க வேண்டும் என்று இங்க சொல்லுகிறாரு. உண்மையான கிறிஸ்தவம் என்பது தேவனிடம் இருந்து நம்ம எல்லாவற்றையும் பலவற்றை பல காரியங்கள் கையாள வேண்டும், இல்லாட்டி அவரை நம்ப வைப்பதன் மூலம் நம்ம பெற முயற்சிக்கிறது கிடையாது. அது இயேசு கிறிஸ்துவில் நம்முடைய சுதந்திரத்தை கண்டுபிடிக்கிறதாகும். பாருங்க, தேவன் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி அவருடைய பிள்ளைகளிடம் பேசும் முதன்மையான வழி என்ன, அவருடைய வார்த்தையின் மூலமாக தான். பாருங்க, ஏசாயா 5:13 அப்படி சொல்லுகிறது, வார்த்தையின் அறிவு இல்லாததால் மக்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். அப்போ வார்த்தையின் அறிவுனா தேவனுடைய வார்த்தையின் அறிவு நமக்கு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பிலேமோன் 1:6 உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதினாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் இயேசு கிறிஸ்துவுக்காக கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். நீங்க பவுல் அப்படியாக சொல்லுகிறாரு, நம்மில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் ஒப்புக்கொள்வது நம் விசுவாசத்தை திறம்பட செய்கிறதாம். நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி நம்ம முதல்ல அக்செப்ட் பண்ணணும் பாருங்க. அதுதான் நம்ம விசுவாசத்தை நல்லா பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ரோமர் 4:19-21 வரைக்கும் நாம் பார்ப்போம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆபிரகாமை பத்தி இங்க சொல்லுகிறாரு பாருங்க. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லையா, அவன் ஒரு பலவானாய் இருந்திருக்கிறான். தேவனை விசுவாசித்திருக்கான் பாருங்க. அவன் 100 வயசு ஆயும் அவன் சரீரம் செத்து போனதை, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை எண்ணாதிருந்தானா. அவன் அதை நினைக்கவே இல்லைன்னு சொல்லுது. ஏன்னா தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேலதான் அவன் கண்கள் இருந்திருக்கு பாருங்களேன். பாருங்க, 20வது வசனத்துல தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல். அப்போ தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் இந்த காலவேளை நம்மோடு பேசுகிறார். ஆபிரகாம் 100 வயது ஆயும் பாருங்க, தன் சரீரம் முதுமை ஆகிவிட்டது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போய்விட்டது. அதெல்லாம் அவன் எண்ணாம, அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காம என்ன வச்சிருக்கிறான், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் விசுவாசமா இருந்திருக்கான், சந்தேகப்படாமல். அப்போ இருதயம் எப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த வேளையில தேவன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த பாருங்க, இருதயத்துல அவனுடைய தேவனுடைய வாக்குத்தத்தத்தை தான் எண்ணி இருக்கிறான்.
தன்னுடைய சூழ்நிலையை அவன் எண்ணவில்லை என்று இங்க பார்க்கிறோம் பாருங்க. 21ஆம் வசனத்துல தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானா. இந்த காலை வேளையில தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிற ஒரு காரியம், நீங்க விசுவாசத்துல வல்லவராக இருக்க வேண்டும் என்று. எப்படி ஒரு ஆபிரகாம் பாருங்க, அவன் சூழ்நிலையை பார்க்கல. இன்றைக்கு அநேகர் பாருங்க, நம்ம சூழ்நிலையை பார்க்கறதுனால தான் நம்ம விசுவாசத்துல நம்ம வல்லவர்களாய் இருக்க முடியாம பிசாசு தடை பண்ணி கொண்டிருக்கிறான். நம்ம அநேக சந்தேகத்துல இருதயத்துல கொண்டு போய் உலகத்துல நம்ம உலக காரியங்களை நம்ம இருதயத்துல நிரப்புறதுனால தான் பாருங்க ஒரு தெய்வீக சுகத்தை நம்மளால பார்க்க முடியல. இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு எல்லாம் எதிராக தான் இருக்குது. அவன் சூழ்நிலையெல்லாம் பார்க்குறப்போ செத்ததா இருக்குது. அவன் சரீரமும் சாராளுடைய கற்பமும் செத்ததா இருக்குது. ஆனா அது திருப்பி உயிர் கொடுக்கிறது தேவனுடைய வாக்குத்தத்தம். இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலை ஒருவேளை எதிர்மறையா இருக்கலாம், ஒருவேளை செத்தது போய் இருக்கலாம், இல்லாட்டி நம்ம ஒரு நெகட்டிவான நிலையில இருக்கலாம், நம்ம எதிர்பார்க்கிற ஒரு நிலையில இல்லாம இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம், பிரச்சனைகளா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, நம்மளுடைய கண்கள் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேல் வைப்போமானால் பாருங்க, இந்த ஆபிரகாம் எப்படி விசுவாசத்தில் வல்லவனானான். ஏன்னா முழு நிச்சயமாய் அவன் கர்த்தரை நம்பியிருக்கிறான். வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமா அவன் இருதயத்துல நினைத்திருக்கிறான். பாருங்க, அவன் தேவனை மகிமைப்படுத்தினானா. இந்த காலவேளையில நம்மளும் பாருங்க ஒரு தீர்மானம் எடுப்போம். எந்த சூழ்நிலையில நான் இருந்தாலும் சரி ஆண்டவரே, ஒருவேளை எதிர்மறையான நிலையில நான் இருக்கலாம், கடன் பிரச்சனையில இருக்கலாம், ஒருவேளை நான் குழந்தை இல்லாம அநேக ஆண்டுகளை நான் இருக்கலாம், திருமணம் ஆகாம இருக்கலாம், சரியான வேலை கிடைக்காம இருக்கலாம். ஆனாலும் நான் உம்மை துதிப்பேன் அப்பா. ஏன்னா எனக்குள்ள இருக்கிறவர் ஜீவனுள்ளவர், என்னை வெட்கப்படுத்த மாட்டேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். என்னை என் மேல நன்மை கிருபையும் தொடரும் என்று வாக்குரைத்திருக்கிறார். நான் வாலாகாமல் தலையாவேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். நான் கீழாகாமல் மேலாவேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். நான் போதிக்கப்பட்டிருப்பேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். என்னை வழி நடத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குரைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அநேக வாக்குத்தத்தம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அந்த தேவன் மேல நம்ம கண்களை வைப்போமானால், நம்ம சூழ்நிலை மேலே நம்ம அதை எண்ணாமல் இருந்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்ம எண்ணுவோமானால் நிச்சயமாக தேவன் நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம விசுவாசம் தான். ஆல்ரெடி அவர் பதில் கொடுத்துட்டாரு. 2000 வருடத்துக்கு முன்னாகவே நாம் எப்படி வாழ வேண்டும் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மளை பலப்படுத்தி வைத்திருக்கிறாரு. விசுவாசம் உள்ளவர்கள் நம்ம தான் அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் எந்த நிலையில இருந்தாலும் சரிப்பா, நான் உம்மை மகிமைப்படுத்துகிறேன். ஆண்டவரே, சூழ்நிலை நான் பார்க்கல, நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பா இது நடக்கும். ஏன்னா என்னுடைய இருதயத்துல ஆண்டவரே நீர் நீ வைத்திருக்க வாக்குத்தத்தம் இருக்குதா ஆண்டவரே.
நான் எவைகளை கேட்டுக்கொள்கிறேனோ அது கண்டிப்பாக எனக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. விசுவாசமே பரலோகத்தின் வளங்களை என் சூழ்நிலையில் விடுவிக்கும் திறவுகோலாகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.